சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சப் இன்ஸ்பெக்டரோட நோட்டிஃபிகேஷன் வந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நம்ம lijin kanyakumari Defence academyயில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு Police கான்ஸ்டபிள், அதே மாதிரி தமிழ்நாடு சப் இன்ஸ்பெக்டரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு. ஸோ உங்களில் யாராச்சும் இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா Agniveer G D, tradesman, technical, nursing assistant, அதே மாதிரி S S C G D, R P F, Tamil Nadu police கிளாஸஸும் தரமாக போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கலும் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலுக்கும் சரி ஸ்டடிக்கும் சரி பாய்ஸ் மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களில் யாராச்சும் பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி ஸ்டடியோ ஃபிசிக்கல் எதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி இன்கேஸ் நீங்கள் ஸ்டடிக்கு அப்படின்னு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஸோ ஸ்டடி பண்ணுற கான்செப்டில் மட்டும் வாங்க. ஏன்னா இங்கே hair cutting, beard shaving full and full ஸ்ட்ரிக்டாக ஸ்டடியும் இருக்கும். ஸோ வீடியோஸில் பார்க்குற மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்காது. ஸ்டடி அகாடமியோட விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் அதிகபட்சமாக ஃபிசிக்கல் அகாடமியோட வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ஃபிசிக்கல் அகாடமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் கட்டிங் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, பியர்ட் ஷேவிங் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலியாக இருக்கலாம். ப்ளஸ் ஃபிசிக்கல் டைட்டாக இருக்கும். ஏன்னா எதுக்காக நம்ம வந்து ஃபிசிக்கல் அகாடமியில் இந்த hair cutting, beard shaving allowed பண்ணுறோம் அப்படின்னா ஃபிசிக்கல் அகாடமியில இருந்து ஃபிசிக்கல் முடிச்சு டைரெக்டாக அவங்க ஃபோர்ஸ் மெம்பராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் மினிமம் அவங்க வந்து ஷேவிங் ப்ளஸ் ஹேர் கட்டிங் கரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக ஒரு ஆசைக்கு அவங்கள வந்து hair cutting plus beard shaving allow பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த பெர்மிஷன் ஸ்டடி அகாடமியில் சுத்தமாக கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஃபிசிக்கல் அகாடமி ஓரளவுக்கு ஜாலியாக இருந்தாலும் ஸ்டடி அகாடமியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஸோ படிக்கணும் அப்படின்ற கான்செப்டில் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.